தமிழ்நாடு போலீஸ் தேடுது, கூடவே கர்நாடகா போலீஸும் கேரளா போலீஸும் சேர்ந்து தேடுது. அப்பயும் கூட கிடைக்கவே இல்லை. இந்திய துணை ராணுவமே தமிழ்நாட்டுக்கு வந்து உதவி செஞ்சும் கூட ஒண்ணுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட 200 கோடி செலவு பண்ணி 20 வருஷமா தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவே பிளான் பண்ணி தேடுது. ஆனா கடைசியில ஏமாற்றம் மட்டும்தான் மிச்சம். இத்தனை வருஷமாகியும் உங்களால எதுவுமே பண்ண முடியலையான்னு மத்த நாடுகள் இதை வச்சு கேள்வி கேக்குது. இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாதுன்னு மறுபடியும் தமிழ்நாடு போலீஸும் இந்திய ராணுவமும் நேரடியா களத்துல இறங்குனா தோல்விதான் பதிலா இருந்திருக்கு. இவ்வளவு பெரிய போராட்டமும் ஒரு தனி மனிதனை பிடிக்கிறதுக்காக தாங்க. ஏன் அந்த அளவுக்கு அவர் கெட்டவரான்னு கேட்டா மக்கள் மத்தியில இல்லைங்கிறது மட்டும்தான் பதிலா இருக்கு. கிட்டத்தட்ட 36 வருஷம் காட்டுக்கே ராஜாவா இருந்து அந்த காட்டை யாருமே அழிக்காமையும் பாதுகாத்து சுத்தி இருக்கிற கிராம மக்களுக்கு உதவி செஞ்சு அவங்க கண்களுக்கு உண்மையானவரா தெரிஞ்ச அந்த மனுஷன் அரசாங்க பார்வையில மட்டும் குற்றவாளியா தெரிஞ்சுக்கிறாரு. பல வருஷம் நேருக்கு நேர் சண்டை போட்டு தோல்வி அடைஞ்சு கடைசியில வேற வழியே இல்லாம உணவுல சாப்பிடக்கூடாததை கலந்து கொடுத்து கொல்லப்பட்டு கடைசி வரையும் யாராலையுமே நேருக்கு நேர் நின்னு ஜெயிக்க முடியாத அந்த மனிதர் வீரப்பன்.